கர்த்தரை எவ்விதமாக சேவிக்க வேண்டுமென்று சொன்னால், வெகு மனத்தாழ்மையோடும் கண்ணீரோடும், நமக்கு தீங்கு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அப்படி தீங்கு செய்பவர்கள் மத்தியிலே அமேன் அவர்களால் வருகிற சோதனைகள் மத்தியிலும் அமேன் நம் ஆண்டவராகிய யெகோவா தேவனை, பிதாவாகிய குமாரனாகிய அமேன் இயேசு கிறிஸ்துவானவரை, பரிசுத்த ஆவியானவரை நம்முடைய உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு அதன்படியாக என்ன செய்யணும், நாம் சேவிக்க வேண்டும். அமேன். அப்படிப்பட்ட கிருபை, அப்படிப்பட்ட இரக்கத்தை பெற இந்த நாளிலே ஆண்டவர்கிட்ட என்ன செய்யணும், விண்ணப்பம் செய்வோம். அமேன். வெகு மனத்தாழ்மையோடு கூட, மிகுந்த கண்ணீரோடு, ஒரு வெறும் பாரத்தோடு, அமேன், கவலையோடு அல்ல, கண்ணீரோடு, அமேன், ஒரு ஏக்க பெருமூச்சோடு கூட, அமேன், நமக்கு தீங்கு செய்வர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் மத்தியிலே நமக்கு வருகிற சோதனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அமேன், அவைகள் எல்லாவற்றிலும் மத்தியிலும் நாம் ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டு அமேன் அவரையே நாம் சேவிப்போம். அவருடைய நாமத்தை தொடர்ந்து ஆண்டவர் நமக்கு உயர்த்தி கொண்டிருக்க நமக்கு உதவி செய்ய விண்ணப்பம் செய்வோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமென்.